உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம்! நீ எங்க மகாராஜா முன்னாடியே நின்னுகிட்டு அவரையே அரசவைய காலி பண்ண சொல்லி உத்தரவு போடுறியா? உனக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால ஒரு ராஜகுருவா என்னால எதுவும் செய்ய முடியல. இல்லைன்னா நான் உன்னை மரண லோகத்துக்கு அனுப்பியிருப்பேன்.
மகாராஜா, நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறேன்னு சொன்னீங்க.
மகாராஜா, இவ
குருதேவா, நீங்க அமைதியா இருங்க.
சரி மகாராஜா.
பாலா, எந்த அடிப்படையில நீங்க இந்த மாளிகை உங்களுக்கு சொந்தம்னு சொல்றீங்க? நீங்க இப்படி உரிமை கொண்டாடுற அளவுக்கு உங்ககிட்ட உத்தரவாதம் இருக்கா?
இருக்கு மகாராஜா, என்கிட்ட இருக்கு.
மகாராஜா.
மந்திரியாரே.
உத்தரவு மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா,
என்ன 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 மந்திரியாரே?
அட கொஞ்சம் இங்க பாருங்க.
நீங்க உங்க ஜிமிக்கிய மறந்து விட்டுட்டு போயிட்டீங்க. ஏய் நில்லு நில்லு. ஏய், நீங்க தானே அன்னைக்கு என்னோட கண்ணுல மண்ணை தூவிட்டு?
என்னாச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா?
ஒன்றும் இல்லை மகாராஜா, ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
அரசாங்க முத்திரை வேற இருக்கு, என் தந்தையாரோட கையொப்பமும் இருக்கே. உங்களுக்கு இந்த பலகை எங்க இருந்து கிடைச்சது?
மகாராஜா, நான் இத 1000 பொற்காசுகள் கொடுத்து ஒரு விவசாயி கிட்ட இருந்து வாங்கினேன். அவரோட தந்தைக்கு உங்க தந்தையார் தான் அந்த காலத்துல பரிசா கொடுத்திருந்திருக்காரு. ஒரு நாள் வேட்டையில இருந்து திரும்பி வரும்போது உங்க தந்தையாருக்கு கடுமையான தண்ணீர் தாகம் இருந்தது. அந்த விவசாயியோட தந்தை அந்த காட்டுல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. மகாராஜாக்கு அவர் தண்ணீர் கொடுத்து அவரோட தாகத்தை போக்குனாரு. மகாராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு பரிசு ஏதாவது வேணுமான்னு கேட்டாரு. அந்த பெரியவர் எதுவும் கேட்காததால முன்னாள் அரசர் அப்பதான் இத வாங்கி அதுல கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அதுல அரசு முத்திரையோட கொடுத்தாரு. அப்படிதான் அவருக்கு அந்த பரிசு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம அவர் எது ஆசைப்பட்டாலும் அவர் கொடுத்த அந்த பரிசுல எழுதுனா அவருக்கு கிடைக்கும்னு சொன்னாரு. இதுதான் நடந்தது மகாராஜா. மகாராஜா, அந்த விவசாயியோட தந்தை பரிசு கிடைச்சதுல இருந்து அதை பயன்படுத்தவே இல்லை. அதனால நான் அந்த விவசாயி கிட்ட பொற்காசுகளை கொடுத்து அதை நான் விலைக்கு வாங்கிட்டேன். இதுல உங்க அரச மாளிகை வேணும்னு எழுதிட்டேன்.
சட்டப்படி பார்த்தா இந்த அரச மாளிகைக்கு நான் மட்டும்தான் சொந்தக்காரன்.
ஆனா எங்க முன்னாள் அரசர், அதாவது எங்க மகாராஜாவோட தந்தையார், அந்த பலகைய விவசாயியோட தந்தைக்கு கொடுத்தாரு, உனக்கு கொடுக்கல. நியாயப்படி எது கிடைக்கிறதா இருந்தாலும் அது விவசாயியோட தந்தைக்கு தான் கிடைக்கணும், இல்ல அந்த விவசாயி கிடைக்கணும்.
மதிப்புக்குரிய குருதேவா, 1000 பொற்காசுகளை வாங்கிக்கிட்டு அந்த விவசாயி இந்த வாய்ப்பை எனக்கு வித்துட்டாரு. அப்படி பார்க்கும்போது அந்த விவசாயிக்கோ இல்ல அவர் தந்தைக்கோ கிடைக்க வேண்டியது வாங்கின எனக்கு தானே சொந்தமாகும்.
என்னடா பாதையே தெரியல. மணி, இப்போ நம்ம எங்கடா வந்திருக்கோம்?
அடே கனி, இப்ப நாம சொர்க்கலோகத்துக்கு வந்திருக்கோம். பாரு கனி, இப்ப நமக்கு முன்னாடி இந்திர தேவன் அவரோட சிம்மாசனத்துல கம்பீரமா உக்காந்துகிட்டு இருக்காரு.
முட்டாளுங்களா, என்னடா பண்றீங்க? மகாராஜா முன்னாடி என்ன அவமானப்படுத்துறீங்களா?
ஏ அழகான அருக்காணி தேவதையே, நல்லா இருக்கியா? எங்களுக்காக ஒரு அற்புதமான உன்னோட நடனத்தை ஆடி காட்டு.
என்னடா ஆச்சு உங்களுக்கு?
டேய் மணி, நில்லு நில்லு நில்லுடா நில்லுடா. இந்த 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 ஆள் தானே நம்ம குருமாதாவை ஏமாத்தனவன், இவன் தானே.
ஆமா ஆமா ஆமா, இவனே தான் அந்த கொள்ளக்கார, மகா கொள்ளக்கார.
என்ன சொன்ன? நல்லது நல்லது, இந்த தங்கெல்லாம் 2 மடங்கா மாறிடுமா? அது எப்படி எப்படி எங்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு அந்த வெத்து பைய அதிசய பையன்னு சொன்னல, எங்களை பேசி ஏமாத்தி எங்க குருமாதாவோட மொத்த நகையும் உன் பைக்குள்ள அள்ளி போட்டுக்கிட்டு போயிட்டல.
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
இவன் தான் நல்லா
இவன் இவன் இவன்
இவனுங்க முட்டாளுங்க, கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காங்க.
தெரியும், இவன் தான் இவன் தான் எனக்கு நல்லா தெரியும்.
கனிமணி சொல்றது உண்மைதான் மகாராஜா. இந்த கொள்ளக்கார கூட்டம் தான் நம்ம விஜயநகர மக்களை சூறையாடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க குருதேவர் வீட்டுக்கு போய் குருமாதாவை மட்டும் ஏமாத்தல, என் வீட்டுக்கு போய் என் அம்மாவையும் என் மனைவி சாரதாவையும் ஏமாத்திருக்காங்க. இப்போ என்னடானா ஒரு போலியான ஆவணத்தை கொண்டு வந்து அதுவும் நம்ம அரசவையிலேயே உங்களையே கொள்ளையடிக்க முயற்சி பண்றாங்க.
நீ சொல்ல வர்றதை தெளிவா சொல்லு பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொன்ன விஷயத்துல ஓரளவுக்கு உண்மை இருக்கு. அது என்னன்னா, எங்களோட சந்திப்பு குருமாதா வருணமாலா, தேவி சாரதா அப்புறம் இவர் அம்மாவோட நடந்தது. இருந்தாலும் எங்களை கொள்ளக்காரங்கன்னு சொல்லி பண்டிதர் ராமகிருஷ்ணர் அவரு செஞ்ச தப்ப மறைக்கணும்னு பாக்குறாரு.
நீ சொன்னது உண்மைதான் பாலா, நான் தப்பு பண்ணது உண்மைதான். உங்களை பிடிக்கிறதுல கொஞ்சம் தாமதப்படுத்திட்டேன். இல்லைன்னா உங்களை கையும் களவுமா நீங்க கொள்ளையடிச்ச பொருட்களோட சேர்த்தே பிடிச்சிருப்பேன். மகாராஜா, நேத்து இவங்க என் வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்புறம் இவங்க ரொம்ப சாதுரியமா தங்க நகைகள் இருக்கிற மூட்டைக்கு பதிலா இரும்பு துண்டு இருக்கிற மூட்டையை எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க.
உண்மைதான் மகாராஜா, இவங்க என்னோட மனைவி வருணமாலாவையும் ஏமாத்தி கொள்ளையடிச்சிருக்காங்க மகாராஜா. ரொம்ப சாதுரியமா தங்க நகை இருக்கிற மூட்டைய இரும்பு துண்டு இருக்கிற மூட்டையா மாத்திருக்காங்க. தங்கத்தை திருடிட்டாங்க.
மகாராஜா, நான் எந்த மூட்டையும் மாத்தி வைக்கல, எந்த சாதுரியமும் காட்டல. இப்படிலாம் நடந்ததுக்கு காரணம் வேற யாரும் இல்ல, குருதேவரும் பண்டிதர் ராமகிருஷ்ணனும் தப்பு பண்ணதுனாலதான். நான் இவங்க கிட்ட குறிப்பிட்டு சொல்லியிருந்த மகாராஜா, அந்த மூட்டையில இருக்க தங்க ஆபரணங்களை அதிகாலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் திறக்க சொன்னேன். ஆனா இவங்கெல்லாம் அவசரப்பட்டு நான் சொன்னதை மீறி அந்த மூட்டைய முன்னாடியே திறந்திருப்பாங்க. அதனால்தான் எல்லா தங்க ஆபரணங்களும் இரும்பா மாறிடுச்சு மகாராஜா.
அப்படின்னா நீ இப்ப என்ன சொல்ல வர? தப்பு எங்க மேலன்னா? சரி, நான் அதை ஏத்துக்கிறேன். நான் இப்பவே இந்த நிமிஷமே உங்ககிட்ட தங்கத்தை கொண்டு வந்து கொடுக்கறேன். நீங்க அதை அரசவையில எல்லார் முன்னாடியும் பல மடங்காக்கி காட்டுங்க பார்க்கலாம்.
அது என்னால பண்ண முடியாது.
ஏன் மாட்டிக்கிட்டேல்ல?
இல்ல குருதேவா, நீங்க ஒரு பெரிய ஞானி.
ஆமா,
உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். விண்வெளியில எல்லா கிரகங்களும் சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது ஒவ்வொரு திசையில சூரியனை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
ரொம்ப நல்லா தெரியும், எல்லாமே தெரியும்.
அப்ப உங்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். திருடப்பட்ட சம்பவத்தோட நேரம் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டது.
ஆமா, கண்டிப்பா எல்லாமே முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டதுதான். <laughs> இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு மகாராஜா? எதுவுமே இல்ல.
அப்ப உங்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரிஞ்சிருக்கும். செவ்வாய் கிரகத்தோட தாக்கம் எல்லாத்தையும் விட தீவிரமா தானே இருக்கும்.
ஆமா, இருக்கும் தான்.
அதே மாதிரிதான் தங்க ஆபரணங்களை பல மடங்கு ஆக்குற நேரமும் முன்னாடியே நிர்ணயிக்கப்பட்டது. அந்த நேரம் கடந்து போயிடுச்சு. இன்னில இருந்து சரியா 12 வருஷத்துக்கு அப்புறம்தான் அந்த நிலை மறுபடியும் ஒண்ணு கூடும். ஒருவேளை நீங்க 12 வருஷம் காத்திருந்தீங்கன்னா அந்த அதிசயத்தை மறுபடியும் உங்க முன்னாடி பண்ணி காமிக்க முடியும்.
மகாராஜா, அது வந்து பாலா அவர்கள் சொன்ன விஷயம் சரின்னு தான் என் மனசுக்கு படுது.
குருஜி, இந்த சதிகார உங்களை மாட்டி விடுறான்.
உங்களோட தங்க ஆபரணத்தை எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டா. அவனை ஏதாவது பண்ணுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுதான் அந்த ரசாயனம். தேவி சாரதா உங்க அம்மாவோட நகைகளை ஜொலிக்க வைக்க பயன்படுத்தின. இப்ப அது தீந்து போச்சு. இது இமயமலையில மட்டும்தான் கிடைக்கும். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நாம இமயமலைக்கு போயிட்டு வரலாம். பௌர்ணமி ராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு நான் இந்த அதிசயத்தை நிறைவேத்தி காட்டுறேன்.
மகாராஜா,
மகாராஜா, நீங்க நியாயத்தை கடைபிடிக்கிறவரு, நியாயத்தை உங்க உயிருக்கும் மேல நினைக்கிறவரு. இதுக்கு அப்புறமும் கூட நீங்க என்ன முடிவெடுத்தாலும் நாங்க அதை ஏத்துக்கிறோம்.
இந்த விஷயத்துல அரசவையோட கருத்து என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். குருதேவா.
மகாராஜா, பாலா என்ன வேணாலும் சொல்லியிருக்கட்டும். ஆனா இவர் அரசவையில ஆஜராகி நிறைஞ்ச அரசவையில உங்ககிட்ட அரசு மாளிகையை கேட்டு பெரிய குற்றம் செஞ்சிருக்காரு. அதுக்காக அவருக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
ஆமா, இவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், நிச்சயமா விடக்கூடாது மகாராஜா. ஆமா, சும்மா விடாதீங்க, எங்க தங்கத்தை கொடுங்க, இவரை விடக்கூடாது.
அமைதி. பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த விஷயத்துல உன்னுடைய கருத்து என்ன?
மகாராஜா, என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராஜ மாளிகைய இவருக்கே கொடுத்துடலாமே, அதுதான் நியாயமும் கூட.
பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு என்ன மூளை குழம்பிடுச்சா? என்ன பைத்தியக்காரத்தனமான கருத்தை மகாராஜா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
குருதேவா, நம்ம மகாராஜா என்னைக்குமே நியாயம் தவறாதவர். என்னோட ஆசை என்னன்னா, இந்த நியாயம் வழங்குற பழக்கம் தொடர்ந்து நீடிக்கணும். இந்த பாலா அவர்கள் கிட்ட நம்ம முன்னாள் மகாராஜாவோட, அதாவது மகாராஜாவோட அப்பாவுடைய கையெழுத்தும் ராஜ முத்திரையும் இருக்கிற ஒரு பலகை இருக்கு. அதனால நம்ம மகாராஜா முன்னாள் அரசர் கொடுத்த வாக்குறுதியை தட்டி கழிக்காம அதை கடைபிடிக்கிறது தானே நியாயம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னா இந்த அரசு மாளிகையை இந்த நபருக்கு நம்ம ஒப்படைச்சே ஆகணும்.
இது அநியாயம் மகாராஜா, அநியாயம். இதை ஏத்துக்கவே முடியாது.
அமைதி, எல்லாரும் அமைதியா இருங்க. நான் பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்ன கருத்தை முழுமையா ஏத்துக்கிறேன். எனக்கு ரொம்பவும் நல்லாவே தெரியும் நீங்க கொள்ளைக்காரங்கன்னு. இந்த அரசவைக்கு நீங்க வந்த காரணமே என்ன கொள்ளையடிக்கதான் எனக்கு நல்லா தெரியும். ஆனா எங்க துல்வா வம்சத்துல எப்பவும் எங்க மக்கள் முன்னிலையில நியாயத்தை தான் உதாரணமா காட்டியிருக்கோம். இன்னைக்கும் நான் அதையே தான் செய்ய போறேன். என்னுடைய தந்தையார் கொடுத்த உத்தரவாதத்தின்படி நான் இந்த மாளிகையை பாலா கிட்டேயே ஒப்படைக்கிறேன்.
ஆனா இந்த அரசு மாளிகையை நீங்க சொந்தமாக்கிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனைக்கு ஒப்புதல் தெரிவிக்கணும். அதுவும் மகாராஜா அனுமதி கொடுத்தா.
அனுமதி உண்டு பண்டிதனே ராமகிருஷ்ணா.
நிபந்தனை ரொம்ப சாதாரணமானதுதான். இந்த அரசு மாளிகை விஜயநகரத்துடைய கௌரவம் சம்பந்தப்பட்டது. இதுக்கான மரியாதையை கொடுத்து இதை சரியான முறையில கௌரவிக்கணும். அதனால நீங்க எங்களுக்கு அந்த வாக்குறுதியை கொடுத்தா மட்டும்தான் இந்த அரசு மாளிகையை உங்களுக்கு தர முடியும். அப்பதான் அது நியாயமா இருக்கும். ஏன்னா இந்த உத்தரவாதம் அரசு மாளிகைக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் தானே.
ஞாபகம் இருக்கட்டும் பாலா, இந்த விஷயத்துல எந்தவித தப்பும் நடக்கக்கூடாது.
நீங்க எங்களை நம்புங்க மகாராஜா. நீங்க கவலைப்படாம இந்த மாளிகையை எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க.
மகாமந்திரியாரே.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா. நான் இந்த அரசு மாளிகையை கைமாத்துற ஏற்பாடுகளை பார்த்துக்கிறேன். மகாராஜாவோட புது அரண்மனைக்கு ஏற்பாடு பண்ணணும். அதுக்காக நீங்க எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும்.
நல்லது மகா மந்திரியாரே, அப்படியே செய்யுங்க.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ இன்னைக்கு பெரிய முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சிருக்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உங்களை ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? பாத்தீங்கல்ல, நிறைஞ்ச அரசபையில இருந்த எல்லாரும் முன்னாடியும் நாங்க மகாராஜாவை அவர் குடும்பத்தோட சேர்த்து அரச மாளிகையிலிருந்து வெளியேத்திட்டோம். இப்ப இது எங்களுக்கு தான் சொந்தம். உங்களால எதுவும் பண்ண முடியல, பண்ணவும் முடியாது. இப்ப ஒரு விஷயத்த சொல்றேன். என்னோட இந்த திறமையான செயலை நீங்க வாழ்க்கை பூரா ஞாபகம் வச்சுக்கணும்.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு பாலா அவர்களே. நீங்க கண்டிப்பா எங்க மகாராஜாவுடைய அரசு மாளிகையை கண்ணு கருத்துமா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இதோட பராமரிப்பு இப்ப எப்படி நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி நீங்க அதை பாத்துக்கணும்.
நாங்க நல்லா பார்த்துப்போம்.
என்ன இப்படி பண்ணிட்ட ராமா? மகாராஜாவோட குடும்பத்தை சேர்த்து அரச மாளிகை விட்டு போக வச்சுட்டியே. நீ இப்படி ஒரு கருத்துவா மகாராஜாவுக்கு சொல்லுவ? அந்த பாலாக்கு போய் துணை போயிருக்க ஏன்?
வேற வழி இல்லையே பட்டு, இதுதான் பாரம்பரியமான நியாயம் வழங்குற முறை.
நீ மகாராஜாவை பத்தி யோசிக்கல, அந்த பாலாக்கு துணை போயிருக்க. ராமா, நீ கண்டிப்பா ஒரு நாள் என்னையும் ஏமாத்திருவ. என்னையும் ஒரு நாள் கண்டிப்பா யாருக்கிட்டயாவது கொடுத்துருவ போல இருக்கு. நீ என்னுடைய நண்பனே கிடையாது, நீ என்னுடைய விரோதி.
பட்டு, தைரியமா இரு. ஷூ.
மகாராஜா, நீங்க புது அரசு மாளிகையை கட்ட போறீங்க இல்லையா? அங்க என்னோட அறைய சமையல் அறைக்கு பக்கத்துலயே அமைச்சு கொடுங்க. அப்பதான் எனக்கு வசதியா இருக்கும்.
நிச்சயமா அப்படிதான் நடக்கும்.
இன்னொரு விஷயம் மகாராஜா, சமையல் அறையில இன்னொரு அடுப்பையும் கட்டி கொடுங்க. அப்பதான் நான் என் கையால புது அரண்மனையில புது புது சமையல் செஞ்சு காட்ட முடியும்.
அப்படியா?
அதுக்கப்புறம் நான் வம்புல மாட்டிக்குவேனே.
என்ன?
இல்ல, அதான் நீங்க எனக்காக விசேஷ உணவை தயாரிச்சு கொடுப்பீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னா எனக்கு கஷ்டமாயிடும் இல்லையா? நான் கஷ்டப்பட்டா வம்புல மாட்டிக்குவேன் இல்லையா?
மகாராஜா, உங்களுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை. மகாராணி சின்னாதேவி, ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? நீங்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை எடுத்துக்க மாட்டீங்களா?
தேவையில்ல.
அப்படின்னா எனக்கு புரிஞ்சிருச்சு.
உனக்கு என்ன புரிஞ்சுது திருமலாம்பா?
அது என்னன்னா, நீங்க பழைய பொருள் எதையுமே எடுத்துட்டு போக விரும்பல. நீங்க புது மாளிகையில எல்லாமே புதுசா இருக்கணும்னு விரும்புறீங்க. ஆனா நான் தான் ஒரு முட்டாள், எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மகாராஜா, நானும் எந்த பழைய பொருளையும் கொண்டு போக மாட்டேன். எனக்கும் புது மாளிகையில எல்லாமே புதுசா வேணும் சொல்லிட்டேன்.
நல்ல யோசனை, ரொம்ப நல்ல யோசனை.
ஆனா திருமலாம்பா, உனக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்களையாவது பத்திரமா மறக்காம எடுத்து வச்சுக்கோ, சரியா? அதையும் விட்டு கொடுக்க போறியா என்ன?
பெரிய மகாராணி அவர்களே, நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒண்ணை எடுத்துக்கிட்டீங்க இல்லையா?
எனக்கு பிடிச்ச ஒன்னா? எனக்கு பிடிச்ச பொருள் என் கண்ணு முன்னாடியே இருக்கு.
இந்த அலமாரி தான் உங்களுக்கு பிடிச்ச பொருளா? மகாராணி சின்னாதேவி, என்ன நீங்க?
<laughs> சரி மகாராணிகளே, நீங்க உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை எல்லாம் எடுத்துக்கங்க. நானும் இப்ப என்னுடைய அறைக்கு போய் எனக்கு பிடிச்ச பொருட்களை எடுத்துக்கிறேன். <laughs> நல்ல வேளை இவ இன்னைக்கு எதுவும் சமைக்கல.
இத பாருங்க சந்திரிகா, உங்களுக்கு இந்த அரசு மாளிகை வசதியா இருக்காது. நீங்க என் வீட்டுக்கு என்னைக்கு வரப்போறீங்கன்னு சொல்லுங்க.
எதுக்கு? நான் எதுக்காக வரணும்?
அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ இந்த அரசு மாளிகை மகாராஜாவுக்கு சொந்தம் இல்லை. அதனால நீங்க என்னோட வீட்டுக்கு தாராளமா வரலாம். அதுவும் உங்களுக்கு சரின்னு தோணுனா மட்டும்தான்.
நான் மகாராணிகளுக்கு சேவகியாச்சே. அவங்க எங்க இருப்பாங்களோ அங்கதானே நானும் இருக்கணும்.
நல்ல விஷயம்.
அட, நீங்க எங்க வரீங்க?
சொல்லுங்க ஏதாவது.
ஓ, அது நான் மகாராஜாவை சந்திக்க போய்கிட்டு இருக்கேன். ஒருவேளை நான் வழி தவறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீங்களும் என் கூட வந்துருங்களேன் மகாராஜாவை சந்திக்க. நான் மகாராஜா கிட்ட எடுத்து சொல்லி உங்களுக்காக ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணி தரேன்.
இல்ல குருதேவா, நான் அங்க வரது நல்லா இருக்காதுன்னு தோணுது. அது மட்டும் இல்ல, வெளியாட்களுக்கு அந்த இடத்துல அனுமதி இருக்காது.
ஏன் இருக்காது? யார் சொன்னது? நான் இருக்கேன்ல. ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார், வீரர்களே, இவங்க என் கூட வருவாங்க. இவங்களுக்கு அனுமதி கொடுங்க. வாங்க.
வேணாம் வேணாம், நீங்க போயிட்டு வாங்க. ஏன்னா எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படியா?
வணக்கம்.
ஆ.
ஆஹா.
சரி, வாங்க வாங்க போகலாம்.
வணக்கம் மகாராஜா. வணக்கம் வணக்கம் மகாராஜா.
வணக்கம் குருதேவா.
வணக்கம்
மகாராஜா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்களோட சிறப்பு ஆலோசகனா இருக்கிற அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனே பாலாவுக்கு அரசு
குருதேவா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டிதனே ராமகிருஷ்ணா. மந்திரியாரே.
மகாராஜா, பாலாவுடன் அவர் குடும்பமும் அரசு மாளிகைக்குள்ள வந்துட்டாங்க.
அற்புதம். என்னுடைய விருப்பம் என்னன்னா, அவங்களுடைய வரவேற்புலையும் உபசரிப்புலையும் எந்த குறையும் இருக்கக்கூடாது.
மகாராஜா,
நீங்க அதை பத்தி எதுக்கும் கவலையப்பட வேண்டாம் அரசே. அவங்க உபசரிப்புக்கான எல்லா விதமான ஏற்பாடையும் நாங்க எப்பவோ செஞ்சு வச்சிட்டோம்.
செஞ்சு வச்சிட்டீங்களா? இவ்வளோ சீக்கிரமா?
ஆமா மகாராஜா, உத்தரவு கொடுங்க.
நிச்சயமா.
குருஜி, இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பண்டித ராமகிருஷ்ண, மந்திரியார், மகாராஜா 3 பேர் சேர்ந்து ஏதோ திட்டம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுல உங்களை நல்லா கோர்த்து விட பாக்குறாங்க, மாட்டிக்காதீங்க.
குருஜி, நீங்க இந்த ராஜ்யத்தோட மகா குரு. ஆனா இங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட யோகியதையே இல்லைன்னு நினைச்சிட்டாங்களே, இது உங்களுக்கு பெரிய அவமானம்.
மகாராஜா, போயிட்டு வரேன்.
இரு இரு.
பார்த்து ஜாக்கிரதையா போங்க.